ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி chutny ரெசிபி டூ தான் பார்க்க போகிறோம். சவுசவ் chutny பார்க்க போகிறோம். நம்ம வந்து அதுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதில் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அதோட கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்க்க போகிறோம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா சவுசவை வந்து வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சவுசவை வந்து நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியும் பல்லாரி வதங்கி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம சவுசவையும் சேர்த்து மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ஸோ இந்த chutny வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வித்தியாசமாக chutny செய்யும்போது நம்மளுக்கே நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வரும் குக்கிங்கில். ஸோ அதனால் சொல்கிறேன், சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுமே. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளை நார்மல் chutny மாதிரி இருக்கும், ஆனால் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு இந்த chutny. ஒரு பச்சை மிளகா போ பச்சை மிளகா இல்லைன்னா வத்தல் ஏதாவது போட்டு தாளிச்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டு கொஞ்சம் காயப்பொடி போட்டு.